Good morning. உங்களை யாவரையும் வாழ்த்துகிறோம். நீங்கள் நன்றாக இருப்பதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்றாகவே வாழ்வீர்கள். God bless you. காலையில் எழுந்த உடனே பிரச்சனையை பற்றி பேசாதீங்க. ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். பிரச்சனையில தான் உங்களுக்கு பிரகாசிக்கிற வாழ்க்கை காத்து இருக்குது என்பதை புரிஞ்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். கெட்டது இருக்குதா, அந்த கெட்டதில் நல்ல ஊற்று மறைந்து இருக்கிறது என்பதை புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பெஸ்ட் ஆயிடுவீங்க. மலேரியா இருப்பது நல்ல செய்தியாங்க? அது மோசமான செய்தி இல்லையா? அங்கே தான் ஈசாக்கு பிறப்பது இருந்தது. மனாந்திரம் நல்ல விஷயமா? ரொம்ப பேடான விஷயம் இல்லையா? அங்கே தான் வயல்வெளி மார் வயல்வெளியாக மாறுவது இருந்தது. அடிமைத்தனம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமோ? இல்லவே இல்லை. அங்கதான் பொன்னும் பொருளோடு புறப்பட்டு போகிற வாழ்க்கை இருந்தது. வெளிச்ச தேசம் நல்ல தேசமா? மோசமான தேசம். அந்த தேசத்துல தான் ஈசாக்கு விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தார். சரி, சிறைச்சாலை நல்ல விஷயமா? சிறைச்சாலை நல்ல விஷயம் இல்லை. எகிப்தில் ஆளுநராக மாறுவதற்கு அங்குதான் அற்புதமே நடந்தது. ஸ்தோத்திரம். ஆகவே கவலைப்பட வேண்டாம். கவலை ஒன்று இருக்கலாம், ஆனால் கவலை வழியாக உங்களுக்கு இளைப்பாறுதலை கிறிஸ்து இயேசுவுக்குள் வைத்து விட்டார். புரிவது அறிவு தாங்க வாழ்க்கை, வேற எதுவும் வாழ்க்கை இல்லை. நாளை சந்திப்போமா? God bless you.